அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, எனக்குள்ளே ஒரு கஷ்டம் வேதனை வரும்போது அதை வெளிப்படுத்திவிட்டு பின்பு அந்த வேதனைக்குண்டான காரணத்தை நான் வந்து ஆராய்ந்து அந்த வேதனையை ஏற்படுத்தவா, இல்லை அதை வெளிப்படுத்தாமலேயே நான் வந்து அந்த வேதனைக்கு உண்டான காரணத்தை ஆராய்ந்து அதை களைந்து விடுவது நல்லதா அப்படிங்கிறது கேள்வி. இப்ப இங்க ஒரு விஷயம் வந்து, நான் பட்ட கஷ்டத்தை வெளிப்படுத்துவது என்பது ஆர்ஜவம். ஸோ நேர்மை. நான் கஷ்டப்பட்டேன் உங்களால், அவர்களால், இதனால் அப்படிங்கிறத தெரிவிக்கணும். அந்த கஷ்டம் ரைட்டா தப்பாங்கிறது செகண்டரி. அப்ப நான் கஷ்டப்படவில்லை, கஷ்டப்படுவதை நான் வெளிக்காட்டாமல் இருந்தால் அப்ப உலகத்துக்கு வந்து நான் வந்து கஷ்டப்படாத மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறது வந்து நேர்மையற்ற தன்மை, அனார்ஜவம். அப்ப நேர்மையானவன் தன் கஷ்டத்தை வெளிப்படுத்த வேண்டும். இந்த பிரச்சனை அது வந்து எனக்கு வந்து சர்ன்னு கோவம் வந்துடும், அப்படி வந்துடும், கஷ்டத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னா கஷ்டத்தை வெளிப்படுத்தும் போது தெளிவான ஒரு விஷயத்தை ஞாபகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். நான் கஷ்டப்பட்டு விட்டால் அதற்கு முழு பொறுப்பும் நான் தான். உலகத்துல எந்த சக்தியும் எந்த எந்தவும் என்னை கஷ்டப்படுத்த முடியாது. எனக்கு நானே பகைவன், எனக்கு நானே நண்பன். அப்ப சூழல் என்னை கஷ்டப்படுத்தாது, எந்த விதத்திலும் சூழல் என்னை பாதிக்காது. அப்ப பிரச்சனை என்னிடம்தான். அப்ப நான் ஒரு கஷ்டப்பட்டு விட்டால் பிரச்சனை என்னிடம் என்ப என்கின்ற புரிதல் ஸ்ட்ராங்காக ஆழமாக வரணும். இப்ப நம்மகிட்ட தான் பிரச்சனை, நம்மை காயப்படுத்தவன் பிரச்சனை இல்லை, காயப்பட்ட நான் தான் பிரச்சனை. ஏன்னா அதுல வந்து என்னால வந்து பாதுகாப்பாக பாதிக்காமல் அதை எளிதாக சமநிலையோடு எதிர்கொள்ள முடியாத என்னுடைய இயலாமையின் மனம் இங்கே தூக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தெளிவா உள்ள வந்துடணும். ஏன்னா நான் கஷ்டப்பட்டேன் இல்லை, அப்ப கஷ்டப்பட்டுட்டா அது வந்து அவன் தப்பே பண்ணியிருந்தாலும் ரைட்டே பண்ணியிருந்தாலும் அதை பத்தி இங்க மேட்டரே இல்லை. நான் கஷ்டப்பட்டது காரணம் நான் தாங்கிறதுல தெளிவா இருக்கணும் லைன். சோ இதுக்கு அண்ணன்னு சொல்லியிருக்கேன், இதுதான் உண்மை. அப்போ வெளிப்படுத்தும் போது எப்படி வெளிப்படுத்தணும்? ஒரு ஃபீல், நான் கஷ்டப்பட்டதுக்கு நான் தான் காரணம், நீ காரணம் அல்ல அப்படிங்கிற முழுமையான புரிதலோடு. அப்போ ஒருத்தர் வந்து என்னை திட்டிட்டாரு, உடனே எனக்கு வந்து நான் தப்பே செய்யாம திட்டிட்டாரு, நான் பியூரா இருந்தேன், நான் தப்பே செய்யல, மோசமா எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தி திட்டிட்டார். அப்படிங்கும்போது நான் கஷ்டப்பட்டு விட்டாலும் அந்த கஷ்டத்துக்கு நான் தான் பொறுப்பு, அவன் இல்லை.
அப்ப நீ தப்பே பண்ணல, அப்ப நீ ஏன் கஷ்டப்படணும்? அப்ப நீ கஷ்டப்பட்டு விட்டாலே நீ தான் பொறுப்பு அந்த கஷ்டத்துக்கு, அவன் காரணம் அல்ல என்கின்ற புரிதலோடு அவனிடம் வெளிப்படுத்தினால் அவனை குற்றம் சொல்லி வெளிப்படுத்த மாட்டோம், என் இயலாமையை வெளிப்படுத்தணும். அதான் ஆர்ஜவம். அப்ப அப்ப நீ வந்து உன் மேல தப்பு இல்லை, நீ உன் இயல்புல இருந்து ஏதோ ஒண்ணு பேசிட்ட, என்னுடைய இயலாமையினால், என்னுடைய அறியாமையினால், என்னுடைய தெளிவின்மையினால், என்னுடைய சப்கான்சியஸ்னால், என்னுடைய கர்மாவினால், என்னுடைய அகங்காரத்தினால், என்னுடைய எதிர்பார்ப்பினால் நான் கஷ்டப்பட்டுட்டேன் அப்படிங்கிறத வெளிப்படுத்தணும். உன் மீது குற்றம் அல்ல, என் மீது குற்றம், நான் கஷ்டப்பட்டதுக்கு நான் தான் இதுல ஏதோ ஒரு காரணம், அந்த காரணத்தை சொல்லி நான் கஷ்டப்பட்டு விட்டேன் அப்படின்னு அங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும். எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இன்னொரு இயலாமை இல்லை, அவன் திருப்பி சொன்னா தாங்க முடியல, ஆனால் எனக்கு அந்த வேதனையை தாங்க முடியவில்லை, கொஞ்சம் எனக்கு டைம் கொடு, அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தா எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்தணும். ஏன்னா என்னுடைய இயலாமை திட்டும்போது என்னால் தாங்க முடியல, நான் நோஞ்சாங்கிறதையும் வெளிப்படுத்தணும், அவன்கிட்ட பிச்சை எடுக்கிறதையும் பிச்சை எடுத்துடணும் ஆர்ஜவம். ஸோ இதுதான் நேர்மை. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், நீ தப்பு, நான் தப்பே செய்யாம நீ சொல்றேன்னா நீ குற்றச்சாட்டு, நீ யோக்கியமா, நீ எல்லாம் கி கிழிச்சிட்டியா, நீ மட்டும் அங்க இதை பண்ணிட்டியா, நீ மட்டும் அங்க இதை பண்ணிட்டியா, நீ யாரு என்ன கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி அவனை குற்றம் சொல்லுவது மாதிரி வார்த்தைகள் தேவையில்லை. அது அகங்காரத்துல போய் முடிஞ்சிடும். ஸோ அப்ப என்ன ஆகுது, நான் வந்து வெளிப்படுத்தணும். எப்படி வெளிப்படுத்தணும்? என் மீது குற்றம், அவன் மீது குற்றம் அல்ல. அதே சமயம் நான் பாதித்து விட்டேன், அதை வெளிப்படுத்துறேன், மீண்டும் பாதிப்பேன் அப்படின்னு அவன்கிட்ட பிச்சை எடுத்து இனிமே கொஞ்சம் எனக்கு பொறுமையா இருக்க மாட்டாயா அப்படின்னு பிச்சை எடுத்துட்டு எதிர்பார்க்க கூடாது. அது அவன் உரிமை, நான் சொல்வதுக்கு தான் என் உரிமை, எதிர்பார்க்கறதுக்கு எனக்கு உரிமையே கிடையாது. ஸோ நான் வந்து ஒரு கேரக்டரை வெளிப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். ஒரு ஆன்சர். நான் வெளிப்படுத்த தேவையில்லை. வெளிப்படுத்தக்கூடாத இடமும் இருக்கிறது. நான் வந்து இங்க நேரடியா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன். அந்த ரிலேஷன்ஷிப் விதமாக மீண்டும் நான் அவனிடம் கோஆப்ரேட் செய்யணும், நான் பயணிக்கணும். ஸோ அந்த பயணத்துல மீண்டும் மீண்டும் வந்தா நம்மளால தாங்க முடியாது, பண்ண வேண்டிய வேலை நின்றுது, நான் தாங்க முடியல, ஆதலால் நான் இங்க ரிக்வஸ்ட் செய்யணும். பொதுவான ஒரு விஷயத்தை கண்டு நான் பாட்டு பாதிச்சுக்கிட்டு நான் போய் ஒன்னால தான் பாதிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு நிறைய இடத்துல அது நடக்கும். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இந்த அம்மா வந்து அந்த அம்மாவை திட்டிடும். உடனே அது இவளுக்கு பாதிச்சிடும். எனக்கு பாதிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க நமக்கு ரோலே இல்லை. என்ன பண்ணிடுவேன், அம்மா நீ எப்படி அவங்கள திட்டலாம், அந்த அம்மா கஷ்டப்படும்லே, அந்த அம்மா கஷ்டப்படுதா படலையான்னு அந்த அம்மால டிசைட் பண்ணுவான். எனக்கு கஷ்டமாகிவிட்டது. அப்ப எனக்கு கஷ்டமாகிட்டது அப்படின்னா இங்க நேரடி ரிலேஷன்ஷிப் இல்லை, எனக்கு ரோல் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை இல்லை, நான் உள்ள போக முடியாது. அப்ப அந்த கஷ்டத்தை அங்க வெளிப்படுத்த முடியாது. வேணா அந்த இடத்த விட்டு நீ விலகிரு கொஞ்ச காலத்துக்கு. ஆனா அந்த கஷ்டத்துக்கு காரணம் நீ தான், அவர்கள் அல்ல. ஸோ என்னுடைய இயலாமை அங்க வந்து என்னால இருக்க முடியல, நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், நான் அதுக்கு உண்டான நாலேஜ் எடுத்துட்டு வர்றேன்ட்டு அங்கே தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்க எனக்கு ரோலே கிடையாது. நான் அடுத்து வந்து நான் பயணிக்க போறதும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இதுல எனக்கு என்ன இருக்கு? நானா நான் கஷ்டப்படுவேன். இதை உடனே ஊடால புகுந்து ஒண்ணும் தெரியும், என்ன என்ன பிரச்சனைன்னு வேற தெரியாது, வெறும் வாய் சண்டையில பேசிட்டு இருக்கோம், என்ன பிரச்சனைன்னு தெரியாது. தெரியாம நான் பாட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு உள்ள புகுந்து அங்க இருக்கிற கான்வர்சேஷனை கெடுப்பதற்கு நான் வந்து எனக்கு ரோலே கிடையாது. அதுதான் வந்து நம்ம வடிவேலு கதையில பார்ப்போம்ல, எம்ஜிஆரும் நம்பியாரும் சண்டை போட்டுட்டு இருப்பான். எம்ஜிஆர் கையில இருக்கிற கத்தி கீழே விழுந்த உடனே இவன் பக்கத்துல இருக்கிற அருவாளை எடுத்து டிவி மேல எரிஞ்சிருவான். இப்படிதான் நம்மால பண்றான். அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறான். இப்போது உன்னால் நீ வேடிக்கை பார்க்க வேண்டிய தருணம், வெளிப்படுத்தக்கூடிய தருணம் அல்ல. முடிஞ்சா வேடிக்கை பாரு, இல்லைன்னா விலகி போயிரு. அதை விட்டுட்டு அங்க போய் நான் வெளிப்படுத்துறேன், அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனையை நான் வெளிப்படுத்துறேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். அது வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளே இருந்து வந்தாலும் அங்கேயே நமக்கு அவசியம் இல்லை. ஏன்னா அது வந்து ஆர்ஜவம் அனார்ஜவம்னு ஒண்ணு இல்லை. இது நானா நானா பாதிச்சுக்கிட்டேன், இதுல வேற யாருக்கும் என்ன வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அங்கே வெளிப்படுத்தாம நான் அங்க போய் வேற நாலேஜ் எடுத்துக்கிற வேண்டியதான். அப்பனுக்கும் பையனுக்கும் சண்டை, எங்க பொண்டாட்டிக்கு என்ன வேலை, உள்ள புகுந்துரும். இது தெரியாது. சுதர்மம் பரதர்மம் காலையில பார்த்த மாதிரி என்னுடைய சுதர்மம் எனக்கானது வரும்போது தானே. அவங்க ரெண்டு பேரும் சண்டைக்குள்ள நான் என்ன வக்கீலா, இல்லை நான் என்ன கன்சல்டன்டா, இல்லை நான் வந்து நடுவரா, இல்லை நான் என்ன ஜட்ஜா, இல்லை அவங்க ரெண்டு பேரும் நம்மளை மதிச்சானுங்களா, நான் ஏன் உள்ள புகுந்தோமே, நம்மகிட்ட மேட்ரே வரல, மேட்ரு வராம நான் ஏன் உள்ள போகணும்? வேடிக்கை பாரு, இல்லைன்னா விலகிரு. ஆனா வலிச்சதுன்னா விலகியோ வேடிக்கை பார்த்தோ நீ உள்ள இருக்கிற அதை நாலேஜ் எடுத்துக்கலாம். ஸோ அப்படிங்கிறது என்னுடைய பதில்.
அப்படி ரெண்டு பேரும் ஊடையில இருக்கும்போது சில நேரம் நமக்கு.